ஏறிட்டார். மேல ஒரு குறுக்கு கம்பி கொடுத்திருந்தோம், ஏறி அந்த கட்டிட்டு கீழே வந்தாரு. இந்த வந்தே மாதரம்ங்கிற கோஷத்துக்கு உண்டான அந்த அந்த மரியாதை ஒத்து ஒரு முந்நூறு பேர் சத்தம் போட்டோம். இறங்குனான். விவரம் இல்லாம அவனை கொண்டு இவர்கிட்ட விட்டு, ஏன்னா மேலே ஏறி கட்டியிருக்கான்ல, அவனுக்கு ஒரு பொண்ணா ஒரு கதராடை பொருத்தம்னு இவர்கிட்ட கொடுத்தோம். ஒரு அடி அவனுக்கு விட்டாரு முதல்ல, மலார்னு விழுந்து நாங்க ஒரு வயலும் இல்லை, ஓடிட்டோம் எல்லாரும். ஏன்னா அவனுக்கே அடி விழுது. கேட்டாரு, உனக்கு அறிவு இருக்கான்னு, அறுபத்தி ஏழு பேர் கம்பத்தை உன்னை எவன் ஏற சொன்னான்னு, நீ செத்து போனா அவங்க அப்பனு ஆத்தாளுக்கு யாருடா பதில் சொல்றது? காமராஜ் வந்தான், அவனுக்கா ஒரு பிள்ளை செத்து போனான்னு சொல்வானடா, நீ எல்லாம் உயிரோட இருக்கிறது வாழ்றதுக்கு தானடா நாங்க அடிபட்டோம், நீ ஏன்டா சாகணும், கிறுக்கு பையில கிறுக்கு பையிலங்கிறார். உன்னை ஏற சொன்னவன் யாருங்கிறார். நான் ஒருத்தன் அங்க இல்லை, நாங்க அஞ்சு கிலோமீட்டருக்கு அங்க போயிட்டோம். அவனுக்கு அந்த அடி விழுது, ஏற சொன்னவனுக்கு. இன்னொருவன் வீட்டு பிள்ளை இறந்து போய் விடக்கூடாது என்கிற எச்சரிக்கை உணர்வோடு இருந்த ஒரு தலைவன் எவனோ. சென்னையில ஒரு போராட்டம், அடிபட்டு மண்டை உடைஞ்சு தொண்டர்கள்லாம் ரத்த வெள்ளத்தில் இருக்காங்க. கண்ணதாசன் கட்சியில சேர்ந்த புதுசு. இந்த அடிபட்டவன்லாம் மேடைக்கு வர்றாங்க, கூட்டு வர்றாங்க. இவர் கேட்கிறார், என்னண்ணே ஏ ஏ அவன் எல்லாம் ஆஸ்பத்திரி கூட்டு போய் இங்கே கூட்டு வரேங்கிறாரு. மக்கள்கிட்ட காட்டணும், இந்தா இந்த கிறுக்குத்தனம்லாம் பண்ணாதண்ணே, செத்து போயிருவான், ஏற்கனவே ஒரு பேர் செத்து போயிட்டாங்கிறான், எவன்டா பதில் சொல்றது, முதல்ல ஆஸ்பத்திரி கொண்டு போ, மேடை கொண்டு வராத. அப்ப கண்ணதாசன் சென்னையில் இருக்கிற ஒரு காவல்துறை அதிகாரியை கொஞ்சம் கடுமையா பேச ஆரம்பிக்கிறாரு. நிறுத்துண்ணே, அவன் என்ன பண்ணுவான், அதிகாரியை பேசாத, அதிகாரி.